வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் அருமையாகவும் சூப்பராகவும் சரிஞ்சிருக்கு. எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170ஆம், 10 கிராம் 1700ஆம், ஒரு கிலோ 1,70,000 காணப்படுறதில்ல. கடந்த 10 நாட்கள் என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை கிராமுக்கு 37 ரூபாய், கிலோவுக்கு 37,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுறதில்ல. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,545ஆகும், அரை பவுனோட விலை 50,170ஆகும், Sovereign விலை 1,00,360 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சரிவில் கடந்த 7 நாட்கள்ல அரை பவுனுக்கு 3052, சவரனுக்கு 6104 அப்படிங்கிற அற்புதமான சரிவில் காணப்படுற விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,500ஆம், அரை பவுன் 46,000ஆகும், Sovereign விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 92,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அரை பவுனுக்கு 2,800 ரூபாயும், சவரனுக்கு 5,600 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுறதெல்லாம் மேற்கொண்டு இதே வேகத்திலையும் இதே அளவு சரியிறப்ப நம்மளுக்கு இது எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 85,000லேருந்து 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன்.